Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. பஸ் ரோடுக்கு மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளது. 100 அடியில் மண் பாதை வசதி இருக்குங்க. இந்த இடத்துக்குன்னு தனி வழியாக பத்திரத்திலே மென்ஷன் ஆகிருக்கு. மொத்தமாக 3 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 18 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். 2 ஏக்கர் 3 ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லேண்ட் வீடியோக்கு தொடர்ந்து நம்ம SM real estate சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. திண்டுக்கல் பகுதியில் உங்களுடைய இடம் மற்றும் விவசாய நிலம், வீடு விற்பனை செய்ய இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.